ம், அப்படியே போயிடுவோம்.
என்னடா மகனே, குரூப் ஸ்டடீஸ்லாம் எப்படி போச்சு?
Ah yes mom, actually we plan for two chapters but we finished four chapters. You know, group study was so useful ma.
How was the interval block?
Interval block, you mean the break? Actually we studied without break ma. We were so studious.
அப்போ அந்த ஸ்டேட்டஸ்ல போட்டிருந்தியே, மார்வலஸ் இன்டர்வல் பிளாக், ஃபயர்லாம் விட்டிருந்தியே, அது என்ன?
என்ன ஸ்டேட்டஸ்? மா, நான் தான் உன்னை இன்ஸ்டாகிராமில் பிளாக் பண்ணியிருந்தேனே, அப்புறம் எப்படி பார்த்த?
நீ என்ன இன்ஸ்டாகிராம்ல பிளாக் பண்ண, உன் ஃப்ரெண்ட் என்ன பிளாக் பண்ணலையே?
ஓ ஷிட்.
டேய், பொய் சொல்ல தெரிலனா ஒழுங்கா கத்துக்கோ, தெரிலனா என்கிட்ட கிளாஸ்க்கு வா, நான் வேணா கத்து தரேன்.
மா சரிம்மா.
என்னடா சைலண்டா இருக்கீங்க? யாராவது ஒரு ஐடியா கொடுங்கடா.
ஆ, எனக்கு ஒரு ஐடியா. பசங்களுக்கு பொண்ணை விட பைக்கு தான் ரொம்ப பிடிக்கும். பேசாம ஒரு ராயல் என்ஃபீல்ட் வாங்கி கொடுத்து கிராண்டாக ப்ரொபோஸ் பண்ணா என்ன?
காசு என்ன உங்க ஆயாவை கொடுப்பாங்க? வேற ஏதாவது ஒரு நல்ல ஐடியா கொடுங்கடா.
எனக்கு ஒரு ஐடியா. ஒரு பெரிய மால்ல ஃபிளாஷ் மாப் ஆர்கனைஸ் பண்ணி நீ டான்ஸ் ஆடிட்டே போய் ப்ரொபோஸ் பண்ண.
சிரிச்சிருவாண்டி.
ஓ
நீயாச்சும் ஒரு நல்ல ஐடியாவா குடுறா.
ஐடியா சரி, ஒரு நல்ல பிராண்ட்ல ஒரு வாட்ச் வாங்கிக்கோ.
ம்.
அப்படியே அழகா ஒரு லவ் லெட்டர் எழுதி இங்கிலீஷ்ல கொடுத்தேன்னு வச்சுக்க.
ஆ.
ஐயோ, உனக்கு வேற இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகுமேடி.
ஐயோ ஆமாண்டா.
ப்ரப்போஸ் பண்றதுக்கு முன்னாடியே பிரேக்கப் ஆயிரும்.
ஆமால.
பேசாம சொன்ன மாதிரி கிஃப்டே கொடுத்துறேன்.
பிஸ்கெட் சாப்பிட்டு தெம்பா பேசுங்க.
சரிங்க ஆண்டி.
கைஸ், லவ்னா என்ன?
ம்,
கிஃப்ட் கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணாதான் வருமா? உனக்கு அவனை எவ்வளோ பிடிக்கும்?
ம், ரொம்ப பிடிக்கும் ஆண்டி.
அப்புறம் என்ன, நேர்ல போய் தைரியமா சொல்லு. ஒன்னு எஸ் சொல்ல போறான், இல்ல நோ சொல்ல போறான். எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர்டா இரு, பாத்துக்கலாம்.
ம்.
மச்சான், நீ ரொம்ப லக்கிடா.
ம்
இந்த மாதிரி அம்மா கிடைச்சதுக்கு நீலாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டா.
டேய், what is the procedure to change the மாம்டா?
ம்
அத நில்லு நில்லு,
ஏய் நான் இல்ல, அவதான் அவதான்.
பிரியா நில்லு, பிரியா என்ன பிரியா?
ஒழுங்கா நின்று. டேய் டேய் டேய்,
ஏ
சந்துரு நான்
நில்லு.
ஓடாத, ஏ நில்லு, ஏதோ
பாருங்களேன், இங்க பாருங்க,
டேய்,
பிடிச்சிருவேன்.
டேய் டேய், என்ன என்ன
ஆல்வினை பாருங்களேன்.
மெதுவா ஓடுங்கடா.
பிடிக்கிற? அவளை புடிடா. டேய் விடுடா.
ஏ பிரியா இரு, இவனை
இங்க
ஏய்,
பிடிச்சிருவேன்.
இங்க டேய் பாரேன்.
ஓகே ஆண்டி, ஓகே ஆண்டி.
ஏய் இவனை பாருடா இங்க.
ம்
டேய் ஆண்டிடா.
ஏய் இரு பிரியா, நானும் வரேன்.
ஆண்டி ஆண்டி ஆண்டி
ஐயோ ஆல்வினா, சாரி ஆண்டி.
ம் அக்கா, கீழே உட்காரவே முடியலக்கா.
டேய் இப்ப மாட்டின
ஏய் அவளை போடுறா, என்ன ஏன்டா பிடிக்கிற?
என்னக்கா சந்துரு சின்ன பையன் மாதிரி விளையாண்டுட்டு இருக்கான். திம்மு திம்முன்னு ஒரே சத்தம், தலை வலி, ஒரே டார்ச்சரா இருக்கு. என்னக்கா நம்ம சந்துரு எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்களை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி கலாட்டா பண்ணிட்டு இருக்கான். உங்களால மட்டும் எப்படி இப்படி கூலா புக்கு படிக்க முடியுது? இதெல்லாம் எதுவும் நீங்க கேட்க மாட்டீங்களா?
அவன் அவன் வீட்டுக்கு தானே கூட்டிட்டு வரான், உனக்கு என்ன பிரச்சனை?
ஷோ, இவங்க கிட்டலாம் வந்து சொன்னேன் பாரு, என்ன சொல்லணும்.
இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு என்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வேற.
ஏய் இரு, நான் இல்ல நான்
டேய் டேய், என்னைய பிடிக்காத, ஒழுங்கா அவனை போய்
மா,
இல்ல ஆல்வின் தான்.
பிடிச்சுக்கோ.
என்னம்மா ஆன்ட்டிக்கு? ஆ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, வழக்கம் போல தான். கவுண்டர் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
ஆண்டி செம்ம தக்கு ஆண்டி நீங்க.
ம்
எப்படி ஆண்டி இவ்ளோ போல்டா பேசுறீங்க? சின்ன வயசுல இருந்தே அப்படிதானா?
Actually in nineteen eighty five
Aunty பேசுகிறத பார்த்தா ஃப்ளாஷ்பேக் போவாங்க போலயே.
சும்மா நானும் உங்களை மாதிரி தான் சின்ன வயசுல ரொம்ப ஜாலியா சந்தோஷமா செம்மையா கலாட்டா பண்ணுவேன். ஆனா எல்லாமே ஒரு சர்க்கிள்குள்ள தான். எனக்கு தெரிஞ்சவங்களோட மட்டும்தான் நான் பழகுவேன். அதை தாண்டி நான் யார்கூடயுமே ரொம்ப பழகுனது கிடையாது. ஆனா அதையும் தாண்டி ஒருத்தரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன்.